Welcome by students, viewers and respectable people to my channels, right students viewers. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 11th உயிரி விலங்கியல் பாடத்திட்டத்தில் நாலாம் லெசன் பார்த்துட்டு இருக்கிறோம். நாலாம் லெசனோட பேர் விலங்குகளின் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்கள். இந்த லெசனில் நம்ம இன்றைக்கி விறுவிறுப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மண்புழுவின் இனப்பெருக்க மண்டலம். அதாவது அதில் குறிப்பிட்டு சொல்ல போனால் ஆண் இனப்பெருக்க மண்டலம் பார்க்கலாம். வாங்க உள்ள தலைப்பிற்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குற தலைப்பு 4.2.6 இனப்பெருக்க மண்டலம். அதாவது மண்புழுவின் இனப்பெருக்க மண்டலம். மண்புழுவின் இனப்பெருக்க மண்டலம். இப்போ மண்புழுவின் இனப்பெருக்க மண்டலம்னா நான் ஏற்கனவே இதை பற்றி சில தகவல் சொல்லிட்டேன். மண்புழுவில் ரெண்டு இனப்பெருக்க மண்டலம் இதுக்குள்ளேயே இருக்குது. ஆண் இனப்பெருக்க மண்டலத்தையும் வச்சிருக்குது, பெண் இனப்பெருக்க மண்டலத்தையும் உள்ளே வைத்துள்ளது. ஆக இது வந்து இருபால் உயிரி அல்லது மோனேசியஸ்னு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரி, இந்த இனப்பெருக்க மண்டலம் அப்படிங்கிறது ஒரு உயிரினத்திற்கு ஏன் அவசியம் என்பதை தெரிஞ்சுங்க. ஸோ இனப்பெருக்கத்தின் வாயிலாக அந்த இனம் நிலைநிறுத்தப்படுகிறது. இந்த புவியில் இனப்பெருக்கத்தின் மூலமாக அந்த இனம் நிலைநிறுத்தப்படுகிறது. ஒருவேளை இனப்பெருக்கம் என்ற செயல் இல்லை என்றால் இந்த பூமியில் எந்த சிற்றினமும் நிலைத்திருக்காது. ஒரு உயிரினம் வயதாகி இறந்து விடுகிறது. அதிலிருந்து உதயமான புதிய உயிரியே, புதிய உயிரினமே, அந்த இளம் உயிரியே அந்த இனத்தினுடைய பெயரை மீண்டும் நிலைநிறுத்துகிறது. ஆக இனப்பெருக்கத்தின் வாயிலாகவே அந்த சிற்றினம் நிலைநிறுத்தப்படுகிறது, ஸ்டேபிள் ஆகுது. ஆக இனப்பெருக்கம் முக்கியம். ஆக அந்த இனப்பெருக்கம் மண்புழுவிலும் நடைபெறுகிறது. வாங்க உள்ள போகலாம். ஸோ மண்புழுக்கள் பொதுவாக இருபால் உயிரிகள். இருபால் உயிரிகள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆண் இனப்பெருக்க மண்டலமும் பெண் இனப்பெருக்க மண்டலமும் ஒரே உயிரியில் காணப்பட்டால் அதை இருபால் உயிரிகளை அழைக்கிறோம். ரெண்டு இனப்பெருக்க மண்டலம் அதிலேயே இருக்கும். ஓகே, ஆக அவ்வாறு இருப்பினும் அப்படி இருந்தால் கூட இருபால் உறுப்புகளும் வெவ்வேறு காலங்களில் முதிர்ச்சி அடைவதால் சுய கருவுறுதல், சரிங்களா, எது தடுக்கப்படுகிறது? சுய கருவுறுதல் தடுக்கப்படுகிறது. ஆமாம், இது ஒரு அருமையான மெசேஜ் தான். அதாவது நீங்கள் நினைப்பீங்க, அப்போ மண்புழு வந்து தனக்குத்தானே தங்கிட்டு, ஏன்னா ஆண் இனப்பெருக்க மண்டலம் இருந்துச்சுன்னா விந்து செல் உற்பத்தி ஆகுது. அதே உயிரினத்துக்கிட்ட பெண் இனப்பெருக்க மண்டலம் இருக்குது, அதுலேருந்து அண்ட செல் உற்பத்தி ஆகுது, அதாவது முட்டைன்னு உற்பத்தி ஆகுது. அப்போது தாங்கிட்டு இருக்கக்கூடிய விந்து செல்லை பயன்படுத்தி தாங்கிட்டு இருக்கக்கூடிய முட்டையணுவையும் ரெண்டை இணைச்சு அது தனக்குத்தானே புது உயிரியை உருவாக்கிக்கும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருக்கிறீங்க. அதுதான் இங்கே நடக்கிறது இல்லை, அது நடக்காது. அந்த மாதிரி நடந்தால் சுய கருவுறுதல், தன்னுடைய விந்து செல் தன்னுடைய அண்டணுவோடையே இணைஞ்சதுன்னா அது வந்து சுய கருவுறுதல் அப்படிம்போம். அந்த சுய கருவுறுதல் நிகழ்ச்சி இதில் நடைபெறுவதில்லை. ஏன்னா இவைகளில் அந்த இனப்பெருக்க உறுப்புகளின் வளர்ச்சி வெவ்வேறு காலங்கள் நடைபெறுகிறது. இப்போ ஆண் இனப்பெருக்க மண்டலம் முதிர்ச்சி அடைஞ்சு விந்த செல்களை உற்பத்தி செய்யும் போது பெண் இனப்பெருக்க மண்டலம் முதிர்ச்சி அடையாமல் அண்ட செல்களை, அதாவது முட்டை அணுக்கள் உற்பத்தி செய்யாது. அப்போ விந்து செல் தயாராக இருக்கும், அங்கே முட்டை அணுக்கள் இல்லை. ஆக இவ்வாறு சில சிக்கல்கள் முதிர்ச்சி காலங்கள் வெவ்வேறு காலங்கள் நடைபெறுவதால் சுய கருவுறுதல் தடைபடுகிறது, நடைபெறுவது கிடையாது. ஓகே, ஸோ அது நம்மளுக்கு தெரியணும். அதாவது விந்தணுக்கள் அண்டணுக்களுக்கு முன்பாகவே வளர்ச்சி அடைகின்றன. விந்தணுக்கள் வந்து முன்னாடியே முதிர்ச்சி அடைஞ்சிடும். ஆனால் அண்டணுக்கள் கொஞ்சம் லேட்டாகி வளர்ச்சி அடையும், கொஞ்சம் காலங்கள் எடுத்துக்கும். ஆக சுய கருவுறுதலுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ இவ்வாறாக இந்த நிகழ்ச்சிக்கு என்ன பேருன்னா புரோட்ரோண்டஸ் அப்படின்னு சொல்லுவோம் என பெயர் வைத்துள்ளோம். புரோட்ரோண்டஸ் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, ஆண் இனச்செல்கள் பெண் இனச்செல் உருவாவதற்கு முன்னாடியே முதிர்ச்சி அடைந்து விடுகிறது. ஸோ இம்மாதிரியான நிகழ்ச்சிக்கு புரோட்ரோண்டஸ், இது ஒரு 3 மார்க்கில் கேட்கலாம், நோட் பண்ணிங்க. புரோட்டோண்டஸ் அப்படின்னு என்னென்னு கேட்டால் 3 மார்க் எழுதணும். சில மண்புழுகளில் ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில் அது மூலியமாக அந்த உயிரியோட பேரை வச்சு தான் விளக்கணும். மண்புழுவின் ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில் விந்தணுக்களின் வளர்ச்சி அண்டணுக்களின் வளர்ச்சிக்கு முன்பாகவே நடந்து விடுகின்றது, அரங்கேறி விடுகின்றது. இந்த நிகழ்வை புரோட்ரோண்டஸ் என்கிறோம். ஸோ அதனால இப்படி நடக்கிறதுனால மண்புழுக்களில் எந்த வகையான கருவுறுதல் நடைபெறுகிறது? அயல் கருவுறுதல். அயல் கருவுறுதல்னா ஸோ ஒரு மண்புழு இன்னொரு மண்புழுவை நோக்கி சென்று அந்த மண்புழுவுடன் இணைந்து நடக்கக்கூடிய கருவுறுதலை அயல் கருவுறுதல் என்கிறோம். ஆக அதாவது ஒரு மண்புழு இன்னொரு மண்புழுவிடமிருந்து விந்தணுக்களை பெற்றால், சரிங்களா, அது வந்து அயல் கருவுறுதல். அந்த விந்தணு தான் உள்ளே போய் அந்த முட்டையணு, அந்த உயிரின முட்டையணுவோடு இணைஞ்சு இனப்பெருக்கம் செய்யும். சரிங்களா? ஆக இந்த நிகழ்ச்சி நம்மளுக்கு தெளிவாக தெரியும். அயல் கருவுறுதல்னா இரண்டு உயிரிகள் இணையும், ஒரு உயிரி விந்தணுவை வழங்கும். ஆனால் இதில் கடவுள் வந்து கிஃப்டடாக என்ன கொடுத்துருக்காரு? ரெண்டு இனப்பெருக்க மண்டலத்தையும் ஒரே மண்புழுவிலே கொடுத்துட்டாரு. ஆனால் ஒரு மைனஸ் என்ன பண்ணி விட்டாருன்னா, விந்தணு முன்னாடியே முதிர்ச்சி அடைஞ்சிரும், அண்டணு பிற்காலத்தில் தான் வளர்ச்சி அடையுது. ஆக இது வந்து அப்படி இனப்பெருக்கம் சுய கருவுறுதலுக்கு வாய்ப்பில்லை. ஆக இது வேறு மண்புழுவை தேடி சென்று தான் அந்த உயிரிழந்து அந்த விந்தணுக்களை வாங்கும். சரிங்களா? இது தெரியணும் தெளிவாக. அப்போ அந்த மண்புழுவில் முட்டையணுக்கள் வளர்ச்சி அடைஞ்சதுன்னா அதை கருவுறுதல் செய்வதற்காக மற்றொரு மண்புழுவிடம் சென்று அதனுடன் இணைந்து அதனிடமிருந்து அந்த விந்தணுக்களை வாங்கி தன்னிடம் உள்ள அந்த முட்டை அணுக்களை கருவுறச் செய்தால் அது அயல் கருவுறுதல் எனலாம். அது என்னென்னு சொல்லலாம்? அயல் கருவுறுதல் எனலாம். ஸோ நம்ம தலைப்பு பார்த்தீங்கன்னா மண்புழுவின் ஆண் இனப்பெருக்க மண்டலம். ஸோ இப்போ நம்ம பார்க்குற தலைப்பு மண்புழுவின் ஆண் இனப்பெருக்க மண்டலம், மேல் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் ஆஃப் மண்புழு எர்த்வார்ம். ஓகே, ஆண் இனப்பெருக்க மண்டலமாகிய மண்புழுவில் இரண்டு இணை விந்தகங்கள், சரிங்களா, 10வது 11வது கண்டத்தில் உள்ளன. அதாவது நீங்கள் மனிதனானாலும் சரி, கீழ்நிலை விலங்குகளானாலும் சரி, அதாவது ஒரு ஆண் இனப்பெருக்க மண்டலம்னா மிக முக்கியமான உறுப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா விந்தகங்கள். ஏன் விந்தகங்களை முக்கியமான உறுப்பு நான் சொல்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விந்தகங்கள் என்பது ஒரு தொழிற்சாலை. என்ன தொழிற்சாலைனா ஆண் இனச்செல்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலை. ஆண் இனச்செல்னா என்னென்னா விந்து செல்கள், சரிங்களா? விந்து செல்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலையே இந்த விந்தகங்கள். விந்தகங்களை இங்கிலீஷில் டெஸ்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆக இனப்பெருக்க மண்டலம், அதாவது குறிப்பிட்டு சொல்லப்போனால் ஆண் இனப்பெருக்க மண்டலம் அப்படின்னா இந்த விந்தகங்களை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஸோ முதன் முதல் எடுத்துன்னு நம்ம பேசக்கூடிய உறுப்பு விந்தகங்கள். அது மண்புழுலையும் முதல்ல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய உறுப்பு விந்தகங்கள். நீங்கள் பாருங்கள். ஸோ ஆண் இனப்பெருக்க மண்டலமாகிய மண்புழுவில் இரண்டு இணை, இணை அப்படின்னா ஜோடி, இரண்டு இணைனா இரண்டு ஜோடி, ஒரு ஜோடினா ரெண்டு, அடுத்த ஜோடினா ரெண்டு, அப்போ இரண்டு ஜோடி அல்லது இரண்டு இணை விந்தகங்கள் இருக்கின்றது. விந்தணுக்கள் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு முட்டையுடைய கொண்ட ஒரு தொழிற்சாலை, ஒரு அமைப்பு, ஒரு பை போன்ற அமைப்பு, சரிங்களா? அதுக்குள்ளே இருந்து தான் விந்தணுக்கள் உற்பத்தி ஆகும். ஸோ இந்த விந்தகங்கள் எந்தெந்த கண்டத்தில் இருக்குது, செக்மெண்ட்டில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 10வது செக்மெண்ட், அதாவது 10வது கண்டம், அதில் வந்து ஒரு ஜோடி இருக்குது. இன்னொரு மொத்தம் ரெண்டு ஜோடி இல்லையா, ரெண்டு இணை இல்லையா, இணை ஜோடி ரெண்டு ஒரே இருந்தா அந்த ரெண்டாவது ஜோடி எங்கே இருக்குன்னா 11வது கண்டத்தில் உள்ளது. 10வது கண்டத்தில் ஒரு சோடியும் 11வது கண்டத்தில் ஒரு சோடியும் உள்ளன, சரிங்களா? ஸோ 10வது கண்டத்தில் ஒரு ஜோடியும் 11வது கண்டத்தில் ஒரு ஜோடியும் உள்ளன. அது நம்மளுக்கு தெரியணும். ஸோ 10வது கண்டத்தில் ஒரு ஜோடி, 11வது கண்டத்தில் ஒரு ஜோடி, சரிங்களா? ஸோ அது நம்மளுக்கு தெரியணும். இங்க பாருங்க, சரிங்களா? அது நம்மளுக்கு தெரியணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விந்தகங்களிலிருந்து, இந்த விந்தகங்கள் இருக்கு இல்லைங்களா, ஸோ இந்த விந்தகங்களிலிருந்து ஸ்பெர்மட்டோகோனியா எனும் இனச்செல்கள் தோன்றுகின்றன. இது நம்மளுக்கு தெரியணும்.
ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில் விந்தகங்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த விந்தகங்கள்லேருந்து இனச்செல்கள் தோன்றுகின்றன. இந்த இனச்செல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பிற்காலத்தில் விந்து செல்களாக மாறும். இப்போ விந்து செல்களாக மாறுவதற்கு முன்னாடி காணப்படக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பு இது. இதுதான் விந்து செல்லாக மாறும். ஸோ அந்த செல்லோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்பெர்மட்டோகோனியா. அதாவது நம்ம வெவ்வேறு டாப்பிக்கில் தமிழ் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா விந்து தாய் செல்கள்னு சொல்லுவோம். விந்து தாய் செல்கள் இதுதான் பிற்காலத்தில் விந்து செல்களாகிய ஸ்பேமாக மாறும். ஓகே, ஸோ இந்த ஸ்பெர்மட்டோகோனியா என்ன பண்ணும்னா விந்து பைகளில் தங்கும். பக்கத்துலேயே விந்து பைகள் இருக்கும். செமினல் வெசிக்கல்னு சொல்லுவோம் இல்லைங்களா? செமினல் வெசிக்கல்னு சொல்லுவோம். அந்த விந்தங்களிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்ட அந்த விந்து தாய் செல்கள் என அழைக்கக்கூடிய ஸ்பெர்மட்டோகோனியா செல்கள் அங்கிருந்து நகர்ந்து விந்து பைகளில் தங்குகின்றன. எங்கே தங்குது? இந்த விந்து பைகளில் தங்குது. இந்த விந்து பைகளில் தங்கிட்டு அடுத்து என்னவா மாறும்னா உடனடியாக அந்த ஸ்பெர்மட்டோகோனியா அழைக்கக்கூடிய விந்து சாய்கள் உடனடியாக விந்து செல்களாக மாறுகின்றன, மாற்றம் அடைகின்றன. இந்த ஸ்பெர்மட்டோகோனியா தான் பிற்காலத்தில் நம்மளுக்கு ஸ்பெர்ம் செல்களாக, விந்து செல்களாக மாறும். ஓகே, ஸோ அந்த விந்து பைகளில் தான் ஸ்பெர்மட்டோகோனியா வளர்ச்சி அடைகிறது. சரிங்களா? அதாவது அந்த விந்து பைய கூட ஈரணையாக இருக்குது. ஈரணைனா இரண்டு ஜோடி. இப்போ அதை வாங்க படத்தில் பார்க்கலாம், அப்புறம் பாட்டு மொத்த பையில் பார்க்கலாம். வாங்க படத்துக்கு போகலாம். ஸோ இப்போ நாம் பார்க்குற படம் லாம்பிட்டோ மாருதி மண்புழுவனுடைய இனப்பெருக்க மண்டலம் பார்த்துட்ருக்குறோம் பொதுவாக. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் முழுசாகவே கம்ப்ளீட்டாகவே ஆண் இனப்பெருக்க மண்டலம், பெண் இனப்பெருக்க மண்டலம் இரண்டையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வினா கேட்டாங்கன்னா ஆண் இனப்பெருக்க மண்டலம் மட்டும் தனியாக 5 மார்க்கில் கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும், முதல்ல நீங்கள் இந்த மண்புழுவினுடைய இந்த அவுட்லைன் முழு தோற்றத்தை, அதாவது இந்த படத்தில் இருக்கிற அளவுக்கு ஃபுல்லாக வரைஞ்சிருங்க. கீழே வரைக்கும் வரைங்க. நான் கீழே இழுக்க முடியல, ஃபுல்லாக வரைக்கும் வரைஞ்சிங்க. வரைஞ்சிட்டு ஆண் இனப்பெருக்க அதே மாதிரி அடுத்து வந்து கண்டங்கள் போடணும். முதல் கண்டம், ரெண்டாவது கண்டம், மூன்றாவது கண்டம், நான்காவது கண்டம், அஞ்சாவது கண்டம் அப்படின்னு கிளைட்டெல்லாம் கிளைட்டலத்துக்கு கீழே வரைக்கும் எல்லா கண்டங்களுடைய பேர்களை போடுங்க. அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம டாபிக் வந்து ஆண் இனப்பெருக்க மண்டலம் இல்லைங்களா? அப்போ ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில் உள்ள என்னென்ன அந்த உறுப்புகள் இருக்கணுமோ அந்த உறுப்புகளை அந்த குறிப்பிட்ட கண்டத்துக்குள்ள எந்த கண்டத்துக்குள்ள இருக்குமோ அந்த கண்டத்துக்குள்ள வரைங்க. சரிங்களா? வரைஞ்சி அதனுடைய பாகங்கள் எல்லாம் எடுத்து குறித்து அதை வந்து நீங்கள் அடுத்து கீழே விளக்கம் கொடுக்கணும். சரிங்களா? அதுதான் சரியான முறை. கண்டிப்பாக நீங்கள் படம் போடணும். படம் போட்டு தான் ஆண் இனப்பெருக்க மண்டலம் விளக்கணும். இப்போ நான் வந்து ஆண் இனப்பெருக்க மண்டலத்தை மட்டும் தனியாக குறிப்பிட்டு காட்ட போகிறேன் பாருங்கள். இப்போ இது வந்து பார்த்துட்டுங்களா? ஸோ இது வந்து மண்புழுவில் இது வந்து 10வது கண்டம், 10வது கண்டம், இது 11வது கண்டம். இது தெரியணும். அப்போ அந்த 9வது கண்டங்கிறது அவனே கொடுத்துருக்கான் பாரு. அதுக்கு மேலே இருக்கிறது 8வது கண்டம்னு அவனே கொடுத்துட்டான். இந்த 10வது கண்டத்தில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மளுக்கு விந்தகங்கள் உள்ளன. ஒரு ஜோடி, 2 ஜோடி, இது ஒரு, இது ஒன்று, இது ஒன்று. 11வது கண்டத்தில் ஒரு ஜோடி, ஒரு ஜோடினா 2 விந்தகங்கள் இருக்குது. அதே மாதிரி 10வது கண்டத்தில் இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அப்போ ஒரு ஜோடி. அப்போ இரண்டு, ஒரு ஜோடியை வந்து நம்ம தமிழில் நம்ம ஜுவாலஜியில் பார்த்தீங்கன்னா இணைங்கிற வார்த்தையை பயன்படுத்தி, ஜோடின்னு சொல்லாமல் இணைன்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் இணைகள்ங்கிற வார்த்தையை எழுதுங்க, அதான் சரி. ஒரு இணை, இரண்டு இணை, ஒரு ஜோடி, இரண்டு ஜோடின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ நாம் ஏற்கனவே இந்த விந்தகம் வந்து ஒரு தொழிற்சாலைன்னு சொன்னேன். இந்த விந்தகம் ஸோ இந்த மண்புழுவில் 10வது கண்டத்துலேயும் 11வது கண்டத்துலையும் இருக்குதுன்னு பார்த்தா அது எப்படி இருக்குது? ஒரு கண்டத்துக்கு ஒரு இணை, ஒரு ஜோடி, அடுத்த கண்டத்தில் ஒரு ஜோடி. அப்போ 2 ஜோடிகளாக, 2 இணைகளாக அந்த விந்தகம் காணப்படுகிறது. 2 ஜோடிகளாக அந்த விந்தகங்கள் காணப்படுகிறது. 10வது கண்டத்தில் ஒரு ஜோடி, 11. ஓகே. ஸோ இப்போ அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்னென்னா, அதே கண்டத்துக்குள்ளே, அதே 10வது 11வது கண்டத்துக்குள்ளே இங்கே பாருங்க, நம்மளுக்கு விந்து பைகள் இருக்குது பாருங்க. விந்து பைகள் இருக்குங்களா? இதுவும் வந்து வேறு மேலே இப்போ விந்து பைகள் இருக்குதுங்களா? இந்த விந்து பைகள் நீங்கள் போடணும். இது ஒரு விந்து பை, இது ஒரு விந்து பை. அதே மாதிரி மேலே ஒரு விந்து பை, இது ஒரு விந்து பை இருக்குங்களா? ஸோ விந்து பைகளும் இருக்குது, சரிங்களா? அதுவும் போடணும். விந்து பைகள் வந்து 2 இணைகளாக இருக்குது, 2 ஜோடிகளாக இருக்குது. இதுவும் 2 2 ஜோடிகளாக தான் இருக்குது. விந்து பைகளும் 2 ஜோடி, விந்தகமும் 2 ஜோடி, 2 இணைகளாக இருக்குது. அப்புறம் அதுக்கு அடுத்தது கூடவே விந்து நாள புனல்னு ஒன்று இருக்குது பாருங்க. விந்து நாள புனல். அது விந்து நாள புனலும் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த 10வது செக்மெண்ட் எந்த இடத்துல விந்தகம் இருக்கோ அது பக்கத்துலேயே அந்த எத்தனை விந்தகங்கள் இருக்குதோ அதற்கேற்றவாறு அதிலிருந்து வரக்கூடிய விந்தணுக்களை சேகரிப்பதற்கு அந்த விந்து நாள புனலும் அதே எண்ணிக்கையில் இருக்கும். அப்போ விந்து நாள புனலும் எத்தனை இருக்குது? 4 இருக்குது. அதாவது 2 சோடியில் 10வது கண்டத்துக்குள்ள ஒரு ஜோடி, ஒரு இணை. இதுதான் விந்து நாள புனல். இதுதான் விந்து நாள புனல். அப்போ இதில் ஒரு ஜோடி வந்துருச்சுங்களா? அதே மாதிரி இதில் ஒரு ஜோடி வந்திருக்குது பாருங்க. சரிங்களா? அப்போ 2 ஜோடி, 2 இணை விந்து நாள புனல்கள் விந்தகங்கள் காணப்படக்கூடிய அதே கண்டங்களில் காணப்படுகிறது. சரி, அதற்கடுத்து இப்போ விந்தகம் முடிஞ்சதுங்களா? விந்தகம் முடிஞ்சது. அதற்கடுத்தது விந்து நாள புனல் முடிஞ்சது, விந்தகம் முடிஞ்சது. அதற்கடுத்தது இந்த விந்து நாள புனல் இருக்கு இல்லைங்களா? இது வந்து கடைசியில் நம்மளுக்கு என்னவா மாறுதுன்னா அப்படியே தொடர்ச்சியாக கீழே வருது பாருங்க. வருதுங்களா?
ஸோ இதோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா விந்து நாளம்னு சொல்லுவோம். விந்து நாள புனலானது விந்து நாளமாக மாறியுள்ளது. விந்து நாளம் அப்படின்னு இங்கிலீஷில் வாஸ் டெஃபரன்ஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். விந்து நாள புனலானது தொடர்ச்சியாக விந்து நாளமாக மாறியுள்ளது. அது அப்படியே கீழே 18வது கண்டம் வரைக்கும் என்னமோ செல்லு, அது அப்புறம் பார்க்கலாம். விந்து நாள புனல் 18வது கண்டம் வரை போகுது. விந்து நாள புனலில் தொடங்கி விந்து நாளமாக ஒரு நீளமான டியூப், ஒரு புலக்கூண நீளமான ஒரு குழாய் போன்று 18வது கண்டம் வரை நீண்டுள்ளது. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து இந்த விந்து நாளம் இப்படி கீழே வரைக்கும் வர்றது கிட்டத்தட்ட இது 18வது கண்டம். சரிங்களா? 18வது கண்டம்னா உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? கிளைட்டலம் தெரியுங்களா? 14, 15, 16 கிளைட்டலம் வந்து கிட்டத்தட்ட முடிகிற கண்டம் 18வது கண்டம் அது வரைக்கும் வருது. ஸோ அதற்கு அடுத்த கண்டத்தில் பார்த்தீங்கன்னா ப்ராஸ்டேட் சுரப்பி இருக்குது. சரிங்களா? ஸோ இதை பற்றி இப்போ முன்னாடி பக்கம் அதை பற்றி தெரிஞ்சுட்டு வந்து போகலாம். நான் உங்களுக்கு டாபிக் உள்ள போகலாம். ஸோ இப்போது நம்ம எது வரைக்கும் பார்த்துருக்கணும்னா கிட்டத்தட்ட அந்த விந்து பைகளில் செமினல் வெசிக்கிளில் இந்த ஸ்பெர்மட்டோகோனியா விந்து செல்களாக விந்தணுக்களாக மாறுதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? இதற்கு அடுத்தது பாருங்க. மேலும் மேலும் என்ன ஆகுதுன்னா விந்தகங்கள் உள்ள அதே கண்டத்தில் இப்போ தான் சொல்லிட்டு வந்தேன், விந்தகங்கள் 10வது 11வது கண்டத்தில் இருக்கிறீங்களா, அந்த ரெண்டு கண்டத்துலேயுமே இரண்டு இணை, அதாவது இரண்டு சோடி குற்றிலை வட்டங்கள் என அழைக்கக்கூடிய விந்து புனல்கள் காணப்படுகிறது. இப்போ தான் சொல்லிட்டு வந்தேன், படத்தில் காட்டுன்னு இல்லைங்களா? அதாவது விந்தகங்கள் எந்த கண்டத்தில் இருக்கோ அந்த ரெண்டு கண்டத்துலேயுமே அதற்கு சமமான அதை போலவே விந்து புனல்களும் ஜோடி ஜோடியாக இருக்குது. இதுவும் 4 இருக்குது. அதாவது இரண்டு இணைகளாக இரண்டு ஜோடியாக அந்த கண்டத்தில் இருக்குது. ஸோ இரண்டு இணை குற்றிலை வட்டங்கள்னு சொல்லலாம். சிலியரி ரொசேட் அப்படின்னு சொல்லுவோம். குற்றிலை வட்டங்கள்னு சொல்லலாம், அல்லது சிலியரி ரொசேட்னு சொல்லலாம். அதுக்கு இன்னொரு பேர் விந்து புனல்கள்னு சொல்லுவோம். இன்னொரு பேர் என்ன? விந்து புனல்கள் இருக்கின்றன. விந்தகங்கள் எந்த செக்மெண்ட்டில் எந்த கண்டத்தில் இருக்குது அதே செக்மெண்ட்டில் அதே எண்ணிக்கையில் விந்து புனல்களும் இருக்கின்றன. ஸோ ஒவ்வொரு பக்கத்தில் உள்ள புனலும் அந்தந்த பக்கத்தின் நீண்ட குழலான விந்து நாளத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இப்போ அந்த விந்து புனல்கள் இருக்கு இல்லையா, அது வந்து தாங்கூட கீழே இருக்கக்கூடிய விந்து நாளத்துடன் இணைந்துள்ளது.
மொத்தம் 4 இருக்குது. 4 விந்து புனல்கள் இருக்கிறது இல்லைங்களா? விந்து புனல்கள் 4 இருக்குது. 4மே விந்து நாளத்தோடு இணைஞ்சிருக்கு. இந்த விந்து நாளங்கிறது ஒரு டியூப், ஒரு குழாய் போன்ற அமைப்பு. அந்த குழாயோட, அந்த புனல் போன்ற குழாய் போன்ற அமைப்போடு தான் விந்து புனல்கள், 4 விந்து புனல்கள், அதாவது 2 இணை, 2 சோடி விந்து புனல்களும் இணைந்துள்ளது விந்து நாளத்துடன். வாஸ் டெஃபரன்ஸ்னு சொல்லுவோம், வாஸ் டெஃபரன்ஸ் சொல்லுவோம், அதோடு இணைஞ்சிருக்குது. இப்போ இந்த விந்து நாளம் 18வது கண்டம் வரை, ஏற்கனவே நான் சொன்னேன், அப்படியே சொன்னது கரெக்டுங்களா? இந்த விந்து நாளம் அந்த விந்து புனலில் தொடங்கி தொடர்ச்சியாக விந்து நாளம் வந்து 18வது கண்டம் வரை நீண்டுள்ளது. ஏற்கனவே நான் சொன்னேன், 18வது கண்டம் வரை விந்து நாளம் செல்கிறது. சரிங்களா? சரி, ரெண்டாவது இந்த விந்து நாளம் மண்புழுவின் வெளிப்புறத்தில், வெளிப்புற அமைப்பில், வெளிப்புற தோலில் திறக்குது. அது திறக்கிற இடத்துல ஒரு துளை இருக்கும். அந்த துளையோட பேர் என்னென்னா ஆண் இனப்பெருக்க துளைன்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? ஆண் இனப்பெருக்க துளையில் திறக்கிறது. சரிங்களா? 18வது கண்டத்தின் வெளிப்புறத்தில் ஆண் இனப்பெருக்க துளை இருக்குது. அந்த ஆண் இனப்பெருக்க துளையில தான் விந்து நாளம் திறக்கிறது. இப்போ இந்த ஆண் இனப்பெருக்க துளையில், ஆண் இனப்பெருக்க துளை இருக்கு இல்லைங்களா, அந்த துளையின் உள்ள, சரிங்களா, ஸோ 2 சோடி, 2 இணை பீனியல் சீட்டாக்கள் உள்ளன. பீனியல் சீட்டா அது வந்து மண்புழு, 2 மண்புழு இணையும் போது விந்தணுக்களை பரிமாறிக்கொள்வதற்கு பயன்படக்கூடிய இனப்பெருக்க உறுப்பு, காப்புலேட்டரி இனப்பெருக்க உறுப்புன்னு சொல்லுவோம். சரிங்களா? அதாவது பீனியல் சீட்டான்னு சொல்லுவோம். அப்போ ஆண் இனப்பெருக்க துளையில் 2 சோடி 2 இணை பீனியல் சீட்டாக்கள் உள்ளன. கலவியின் போது, அதாவது 2 மண்புழு இணையும் போது இவை பயன்படுத்தப்படுகின்றன. சரிங்களா? அதற்கடுத்தது 18வது 19வது கண்டங்களின் இடையே, 2 கண்டத்திற்கு இடையே, 18வது கண்டம் 19வது கண்டம், 2 கண்டங்களுக்கு இடையே ஒரு இணை, அதாவது ஒரு சோடி புராஸ்டேட் சுரப்பி உள்ளது. என்ன இருக்கிறது? ஒரு சோடி புராஸ்டேட் சுரப்பி உள்ளது. 18வது கண்டம் 19வது கண்டம், 2 கண்டத்துகளுக்கு இடையே ஒரு சோடி புராஸ்டேட் சுரப்பி உள்ளது. சரிங்களா? அந்த புராஸ்டேட் சுரப்பியோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு ஏதோ சுரப்பி அப்படிங்கிற வார்த்தை வந்தாலே ஸோ அந்த அமைப்புகள் ஏதாவது ஒரு பொருளை சுரக்கின்றது, அதாவது ஏதோ ஒரு திரவத்தை உற்பத்தி செய்யும். இப்போ புராஸ்டேட் சுரப்பியிலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா புராஸ்டேட்டு திரவம். சரிங்களா? அது கொஞ்சம் பசமாக இருக்கும், ஒட்டக்கூடிய திரவம். அந்த புராஸ்டேட் சுரப்பில் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த சுரப்பு பொருட்கள் என்ன பண்ணும்னா, மண்புழுவின் விந்தணுக்களை கட்டுக்கட்டாக ஒட்டி வைக்கிறது. இது ஒரு சிமெண்டிங் சப்ஸ்டன்ஸ்னு சொல்லுவோம். இப்போ மண்புழுவின் புராஸ்டேட் சுரப்பிலிருந்து வரக்கூடிய அந்த புராஸ்டேட் சுரப்புகள் என்ன பண்ணும்னா, மண்புழுவின் விந்தணுக்களை கற்றை கற்றைகளாக ஒட்டி ஒட்டி கட்டுக்கட்டாக மாற்றி வச்சிருக்கு. கட்டுக்கட்டாக கொத்து கொத்தாக கூட்டம் கூட்டமாக ஒட்டி வச்சிருக்கு. அந்த கட்டோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெர்மட்டோஃபோர்கள் அப்படின்னு சொல்லுவோம். விந்தணுக்கள் ஒட்டி கொத்து கொத்தாக கட்டுக்கட்டாக இருக்கிறதுக்கு பேர் என்ன? ஸ்பெர்மட்டோஃபோர்கள் எனப்படும். என்ன பேருங்க? ஸ்பெர்மட்டோஃபோர்கள் என அழைக்கப்படுகிறது. எனும் கட்டுக்களாக ஒட்டுவதற்கு புராஸ்டேட் சுரப்பியினுடைய சுரப்புகள் பயன்படுகின்றது. சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த படத்தை பார்க்கலாம் வாங்க. படத்தில் இப்போ நீங்கள் இந்த படத்தில் பாருங்கள். ஸோ நம்ம படத்தில் என்ன பார்த்தோம்? ஸோ 10வது செக்மெண்ட்டில் ஸோ ஒரு சோடி இரண்டு சோடி விந்தாங்களுக்கு பார்த்தோம். ஸோ அதுக்கு அடுத்தது விந்தாங்களுக்கு அடுத்தது அதை சேகரிக்கக்கூடிய இரண்டு சோடி எனக்கு விந்து புனலுக்குன்னு பார்த்தோம். ஸோ விந்து புனல் கடைசி என்ன ஆகுது? விந்து நாளத்தோட, சரிங்களா? அந்த விந்து நாளத்தோட இணைந்துன்னு பார்த்தோம். ஸோ அதற்கடுத்தது விந்து நாளம் எங்கே திறக்கிறது? விந்து நாளம் வந்து அப்படியே தொடர்ச்சியாக வந்து 18வது செக்மெண்ட்டில் முடியுது. அதற்கடுத்து 19வது செக்மெண்ட்டில் திறக்குது. 19வது இதுக்கு பேர் என்னது? ப்ராஸ்டேட் சுரப்பின்னு சொல்லுவோம். அதுக்கு பேர் என்னங்க? ப்ராஸ்டேட் சுரப்பி. இந்த ப்ராஸ்டேட் சுரப்பியினுடைய வெளிப்புறத்தில் ஸோ ப்ராஸ்டேட் நாளம், இந்த ப்ராஸ்டேட் நாளம் வந்து ஸோ இந்த விந்து நாளத்தோட தொடர்பு கொண்டுள்ளது. ஸோ இந்த ப்ராஸ்டேட் சுரப்பிங்கிறது 19வது செக்மெண்ட்டில் இருக்குது, 19வது கண்டத்தில் இருக்குது. ஸோ இந்த ப்ராஸ்டேட் சுரப்பக்கூடிய சுரப்பு அப்படியே விந்து நாளத்தில் நுழைஞ்சு ஸோ அதில் இருக்கக்கூடிய விந்தணுக்களை ஒட்டி ஒட்டி ஸ்பெர்மட்டோஃபோராக மாற்றும். புரியுதுங்களா? ஆக இது நம்மளுக்கு தெரியணும். ஸோ அப்போ இந்த செக்மெண்ட் போடும்போது தெளிவாக போட்டு கண்டங்களை கரெக்டாக நீங்கள் மென்ஷன் பண்ணணும். உள்ள அந்தந்த ஆண் இனப்பெருக்க மண்டலம்னா அதற்கான உறுப்புகளை நான் காட்டணும் இல்லைங்களா? இதை ஃபுல்லாக கையில் வரையணும், அதை பார்த்துங்க. அதற்கு அடுத்தது அந்த ஆண் இனப்பெருக்க துளைன்னு ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அதில் இந்த மாதிரி என்ன இருக்குது? கலவி நுண்முள்னு சொல்லுவோம், பீனியல் சீட்டி பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ 4 இணை, சரிங்களா? 2 இணை, அதாவது மொத்தம் 4, 2 இணை, 2 சோடி கலவி முள் காணப்படுகிறது. சரிங்களா? ஸோ கலவி நுண்முட்கள் பீனியல் சீட்டு இருக்குது இல்லைங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள், ஃபுல்லாக நாலேஜ் பெறுங்க. நீட் எக்ஸாம் வெவ்வேறு எக்ஸாமில் சக்ஸஸ் அடையணும் இல்லைங்களா? அதனால் தயவுசெய்து டாப்பிக்கை தெளிவாக துல்லியமாக பாருங்கள். Thank you. Don't skip the video. Thank you.